நீயா நானாவில் ஒரு ஷோ மும்மொழி கொள்கை தொடர்பாக பேச போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஓகே, ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அப்படி ஒரு ஷோ நடத்த போகுது, இதோடைய விவாதம் எப்படி காரசாரமா இருக்க போகுது அப்படின்னு நாங்க ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்தோம். ஷோ முடிச்சுட்டு வந்த அந்த அன்னைக்கு இரவு உங்களை பார்த்தேன். அப்ப கூட சொன்னீங்க இந்த வார இறுதியில வரும்னு நினைக்கிறோம், நல்லா வந்திருக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஆனா அந்த வார இறுதியில அது டெலிகாஸ்ட் ஆகல. ஏதோ ஒரு வகையில அந்த நீயா நானா ஷோல ஒரு பக்கம் மும்மொழி கொள்கைக்கு எதிரானவர்கள், இன்னொரு பக்கம் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவானவர்களா இருந்திருப்பாங்க. இப்ப அந்த ஷோவோட என்ன அறிவுறுத்தல்?
சார், அந்த ஷோ வந்து மூணாம் தேதி நடந்தது. மூணாம் தேதி சண்டே, மண்டே, மார்ச் மூணாம் தேதி காலையில்.
மார்ச் மூணாம் தேதி.
எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, நான் அப்போ வெளியூரில் இருந்தால் அப்போ எனக்கு சொன்னாங்க
ம்
கற்றுக்கிறது அவசியம் அப்படின்னு சொல்லி. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது யாரோ ஒரு தரப்புல இருந்து பிராமணர்களுக்கு எதிராக பிராமணர்கள் சன்ஸ்கிருதத்தை கொண்டு வர போறாங்க, இந்தியை கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லி அப்படி டைவர்ட் ஆச்சு.
ம்
பாலிடிக்ஸ் சாயம் பளிச்சுன்னு தெரிஞ்சது. அதை அவர் விரும்பலை, கோபிநாத் அதை விரும்பலை.
ஓகே, கோபிநாத் ம்
இதுக்கு தான் நான் வேண்டாம், இந்த இதெல்லாம் அரசியல் கலந்து அரசியல் சம்மந்தப்பட்டவங்க வேண்டான்னு சொன்னது இதுக்கு தான் நான் சொன்னேன் அப்படின்னா அந்த வார்த்தை ஒரு வாயிலிருந்து வந்தது வந்தது.
அந்த வார்த்தையை விட்டாரு. ஓகே,
அதுக்கப்புறம் ஆறரை வரைக்கும் இருந்தது. கடைசியில் முடிகிற வரைக்கும் நாங்கள் இருந்தோம். அது அது மாதிரி நான் கடைசியில் பேசுனது நான் தான், என்ன என்னோட தான் அது முடிஞ்சது கடைசியில். இன்னொருத்தர் இன்னொருத்தர் யாரோ உட்காந்து பேசும்போது ஒரு முறை நான் வெளியே போய் சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னார்.
வெளியே போக சொல்லிடுவான்னு.
வெளியே போய் சொல்லிடுவேன், இது என் ப்ரோக்ராம், நான் எடுக்கிறது தான் முடிவு, இந்த மாதிரிலாம் சொல்ல சொல்ல கேட்காம பேசிட்டு வெளியே போக சொல்லிடுவேன்லாம் சொன்னார்.
ம் ஓகே.
அதனால அவர் நல்ல ஹைலி டென்ஷன் ஆகியிருக்காரு.
ஆ.